Welcome back to my channel. இன்றைக்கி நம்ம killipodasambar தான் செய்ய போகிறோம். ரொம்பவே சுலபமாக டேஸ்டியாகவும் இருக்கும். காய்கறி இல்லாத நேரத்தில் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். ஒரு கப்பு துவரம் பருப்பை ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுருங்க. அதோட 4 பல்லு பூண்டு, ஒரு 10 சின்ன வெங்காயம், ஒரு 2 தக்காளி, பச்சை மிளகாய் எல்லாம் சேர்த்துட்டு கொஞ்சமாக மஞ்சள் தூள், பெருங்காயம், கட்டி பெருங்காயம் இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லை தூள் பெருங்காயம் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா குக்கர் மூடி போட்டு ஒரு 5-6 விசில் விட்டு எடுத்துக்கோங்க. நம்ம துவரம் பருப்பை முதல்ல ஊற வச்சிருக்கனால ரொம்பவே சீக்கிரமே வெந்துடும். அடுத்தது பருப்பு வெந்துருச்சுங்க. இப்போ மசிச்சு விட்டுறலாம். நல்லா மத்து போட்டு கடைஞ்சிருங்க. மத்து போட்டு கடையிறப்ப பருப்பு ஈவனாக இருக்கும். கரண்டியில் கடையிறத விட மத்தில் கடையிறதா நல்லது. நல்லா இந்த மாதிரி கடைஞ்சி விட்டதுக்கப்புறமா இப்போ குழம்ப நம்ம தாளிச்சிடலாம். சப்போஸ் நீங்கள் ரசத்துக்கெல்லாம் தண்ணி எடுக்கிறீங்கன்னா இதில் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு தேவையான அளவு எண்ணெய் விட்டுட்டு இதில் கடுகு, ஜீரகம், அதுக்கப்புறம் 2 வெந்தயம் போட்டுக்கோங்க. ஏன்னா sambar ரொம்ப நேரம் கெட்டு போகாது இருக்கும். அதனால எப்போவுமே sambar கெட்டு போகாது இருக்கிறதுக்காக தான் வெந்தயம் நான் சேர்த்துவாங்க. உங்களுக்கு வேண்டாம்னு நினச்சிங்கன்னா ஸ்கிப் பண்ணிடுங்க. இப்போ இதெல்லாம் பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை, சின்ன வெங்காயம், ஒரே ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. காஞ்ச மிளகாய் வந்து நம்ம அதிகமாக சேர்த்துக்கணும். ஏன்னா இதில் எந்த விதமான மிளகாய் பொடியும் நம்ம சேர்க்கல. அதனால நல்லா இந்த அளவுக்கு வணங்கினதுக்கப்புறமா நம்ம ஒரே ஒரு பழுத்த தக்காளி சேர்த்துக்க போகிறோங்க. பழுத்த தக்காளி முதல்ல 2 போட்டிருக்கோம் நம்ம பருப்பு வேக வைக்கிறப்ப. இப்போ ஒன்று சேர்த்துருக்கேன். இதெல்லாம் நல்லா ஓரளவுக்கு வணங்கி வெந்து வரணும். அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். நல்லா இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறமா நல்லா வதக்கி விட்டுட்டு நம்ம கடைஞ்சி வச்சிருக்கிற பருப்பை இதோட சேர்த்துக்கலாம். இந்த ஸ்டேஜில் நீங்கள் உப்பு சேர்த்துறீங்கனாலும் சேர்த்திக்கலாங்க இந்த வணங்குறதுக்கு. இல்லை நீங்கள் பருப்பை ஊற்றிக்கிட்டு sambar கொதிக்கிறப்ப கூட சேர்த்துக்கலாம். பருப்பு திக்காக இருக்குது. இப்போ எந்த அளவுக்கு தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இந்த killipodasambar யாரோடெல்லாம் ஃபேவரட்டோ அவங்க எல்லாம் கமெண்ட் பண்ணிடுங்க. நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. சப்போஸ் நீங்கள் மிளகாய்த்தூள் போடுறீங்கன்னா பருப்பு வேகிறப்பவே கொஞ்சம் கூட போட்டுக்கலாம். நான் போட மாட்டேன், அதனால இதே மாதிரி விட்டுட்டேங்க. இப்போ sambar ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். நல்லா கொதிக்கணும். அது கொதிச்சு உப்பெல்லாம் பிடிச்சி வந்ததுக்கப்புறமா அடுப்பை கொத்தமல்லி தழை தூவிட்டு கொஞ்சமாக நெய் போட்டுட்டு இறக்கிடலாம். நான் இப்போ தான் உப்பு போட்டேங்க. நீங்கள் பருப்பு ஊற்றினோடனே போடுறதுனால போட்டுக்கலாம். இதில் நெய் போடுறதுனால நல்லா வாசமாகவும் இருக்கும், சாப்பிட்றதுக்கும் ரொம்பவே நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே சிம்பிள். இந்த சாம்பாருக்கு ஒரு உருளைக்கிழங்கு பொரியல் இல்லைன்னா ஒரு அப்பளம் இருந்தால் போதுங்க, அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். இப்போ கொத்தமல்லி தழை தூவிட்டு இறக்கிடுங்க. இந்த ரெசிபி யாருக்கெல்லாம் பிடிக்கும் கமெண்ட் பண்ணிடுங்க. சேனல் பிடிச்ச சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.